நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களா இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பெயர்ச்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது எல்லாம் மாறுவார், இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சிலாம் தாண்டி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்போதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமாக உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியாக தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷனில் நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சிட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் 10ல் குரு வரப்போறார். 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னுடைய பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாத ராசி பலன் எப்படி இருக்கிறது? இந்த மாதம்னா எந்த மாதம் சார்? இந்த மாதம்னா இப்போ பேசிட்டு இருக்கிற மாதம் சார். அடுத்து ஏப்ரல் 14 வரைக்கும் நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. அடுத்து புத்தாண்டு பயிற்சி அப்போ தான் வருது. ஸோ அப்போது இந்த மாதம் பயிற்சி எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு 6ஆம் வீட்டிலே சனி பகவான், 5ஆம் வீட்டிலே சனி ஃபர்ஸ்ட்டு இப்போதைக்கு, அப்புறம் தான் 6க்கு வர்றார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 5ஆம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சனி பகவானோடு புதன் இருக்கிறார். 6ஆம் வீட்டிலே சூரிய பகவான் இருக்கிறார். சூரிய பகவானோடு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு யாரெல்லாம் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகு. ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது என்ன ஏற்படும்? உலகத்திலேயே இப்போ தம்பி சரவணனுடைய குணம் மேம்பட்டால் என்ன நடக்கும்? என்ன வேணா நடக்கும். தம்பி ஆன்மீக உண்மைகள்காரர் உண்மை இது கேரக்டர் மேம்பட்டால் என்ன நடக்கும்? என்ன வேணால் நடக்கும். ஆனால் என் குணம் மேம்பட்டால் என்ன நடக்கும்? இது மட்டும்தான் எனக்குரியது. எனக்குரியது நான் உருப்பட போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என் புத்தி மாறணும். நம்ம சொல்லும்போது சொல்லுவோம், நம்ம சொல்கிறோம் சார், அவர் கேட்கணுமே சார், அவருக்கு அந்த அறிவு வரணுமே சார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சொல்லும்போது சொல்லுவோம், நம்ம நிறைய அட்வைஸ் பண்ணுறோம். நான் அட்வைஸ்லாம் பண்ணிட்டேன், டெய்லி குடிக்காதுன்னு சொல்லிட்டேன், அவருக்கு குடிக்கக்கூடாதுங்கிற எண்ணம் வராத வரைக்கும் நான் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம சொல்ல தான் முடியும் என்று நாம் சொல்லலாம். அது அந்த மாதிரி இந்த சுக்கிரன் உச்சம் என்பது ராசிநாதனே உச்சம் என்பதால், ராசிநாதனே உச்சம் என்பதால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை எப்பாடுபட்டாவது சரி செய்வீர்கள், எப்பாடுபட்டாவது அதை அச்சீவ் பண்ணுவீர்கள். ராசிநாதன் உச்சம்னா சும்மா கிடையாது சார். நினைச்சதை நடத்தி காட்டுற வரைக்கும் அந்த ராசிநாதன் உச்சம் விடமாட்டான். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த மனசுக்கு ஒரு சக்தி இருக்கு. என்னை மருத்துவர்கள் சொன்னார்கள், நீ மரணித்து விடுவாய், உனக்கு இப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். நான் மருத்துவர்கள் சொன்னதை நம்பவில்லை. சொன்னவன் யாரு? டாக்டர் தானே, கடவுள் இல்லையே என்று நான் நினைத்தேன். என் மனதிற்கு நான் மீண்டும் ஒரு இன்புட் கொடுத்தேன். இந்த உலகமே எதிர்த்து நின்று நீ தோத்துட்ட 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 என்று சொன்னாலும் நம்பாதீர்கள் என்று நீங்க உங்களை தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறீங்களோ அந்த நிமிடம் நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்று பொருள். எது மரணம்? நான் தோற்றுவிட்டேன் என்று ஒப்புக்கொள்வது மரணம். நான் தோல்வியோடு போராடுகிறேன் என்று சொல்வது வீரம், மரணம் அல்ல. போராட்டம் யாருக்கு சார் வரல? ஒரு பூனை குட்டி கூட தான் போராட்டம். அன்றைய நாள் மீன் கிடைச்சாதான் அது உயிர் வாழ முடியும். எதுக்கு போராட்டம் இல்லை? ஒரு மான் குட்டி கூட தான் போராட்டம். அன்னைக்கு நாள் புல்லு கிடைச்சாதான் சாப்பிட முடியும். நம்ம மனிதர்கள், அதனால நமக்கு வேற வேற டார்கெட்ஸு. அவங்க விலங்குகள், அவங்களுக்கு வேற வேற டார்கெட்ஸ். கடவுள் எல்லாரையும் போராட தான் வச்சிருக்காரு. இந்த உலகத்துல உழைச்சு சாப்பிட்றத சொல்லி கொடுத்துருக்காரு. துலாம் ராசிக்காரர்கள் உழைத்து சாப்பிட வேண்டும். இது என்னுடைய அறிவுரை. சில பேர் இருக்கான் உழைக்காம சாப்பிட்றவன், நிறைய பேர் இருக்கான். உழைக்காம சாப்பிட்றது, உழைக்காமலேயே ஒரு பெயர் எடுக்கிறது அப்படி நினைப்பவர்கள் எத்தனை வேகமாக நாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறோமோ அத்தனை வேகமாக தாழ்ந்து போகிறோம். முதல்ல என் மேலே எனக்கு மரியாதை வரணும் சார். நான் தனியாக இருந்து உட்காந்து யோசிக்கிறேன், நான் தனியாக குளிக்கிறேன், தனியாக சாப்பிட்றேன். என் மேலே எனக்கு முதல்ல மரியாதை வரணும், என்ன நான் மதிக்கணும். இதெல்லாம் நேர்மையானவங்களுக்கு முடியும். காலிலேருந்து வண்டி ஓட்டினேன் சார், சாயந்தரமாக வண்டி இப்போ தான் வண்டி விட்டு இறங்குறேன், என் காலெல்லாம் வலிக்குது. நம்ம ஒய்ஃப் வந்து கால் பிடிச்சி விடுவா. அப்பா அப்போ தான் வேலைக்கு வந்திருக்கார், வா அமைதியார் என்று குழந்தைகள்கிட்ட சொல்லுவா. கெத்து கெத்து மாசு, திங்கிறது என்னமோ 2 தோசை தான், சாப்பிடு பண்ணி தூங்குப்பா அப்படிம்பாங்க அம்மா. கெத்து. இதெல்லாம் உழைக்கிறவனுக்கு தான் கிடைக்கும், ஏமாத்துறவனுக்கு கிடைக்காது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ ஒரு துலாம் ராசிக்காரர்கள், நீங்கள் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று விட்டான், இனி உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. ரெண்டு கூடிய தனாதிபதி வேறு வக்கரம். அதனால பண விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, பணத்தை இழந்து விடாதீர்கள். நல்ல நண்பர்களோடு பழகுங்கள். உங்கள் நண்பர் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். நான் 3 6 கூடிய குரு உங்களோட சேர்ந்திருக்கிறார். அப்போ உங்க தீய நண்பர்கள் சகவாசத்தை ஒழியுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்புடன் இருக்க போகிறீர்கள், மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறீர்கள். தொடர்ந்து நம்ம ஆன்மீக உண்மைகள் பாருங்க, நீங்க நிறைய உண்மைகளை கத்துக்குவீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை பாருங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். மேலும் மார்ச் 29ஆம் தேதி உங்களுக்கெல்லாம் தான், உங்களுக்கெல்லாம் 6ஆம் வீட்டில் சனி பகவான் வருகிறார். உங்களுக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சிக்கான மகா யாகம் ஸ்ரீமடம் நடத்துகிறது. அதற்கான பொருட்செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து அந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு மாபெரும் பலன்களை நீங்கள் அடைய வேண்டும். நீங்கள் இந்த கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிட்டு அதை பற்றிய டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.